بسم الله الرحمن الرحيم.
வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரியது. சாந்தியும் சமாதானமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார் அனைவர் மீதிலும் உண்டாவதாக. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு முடிந்து முப்பத்தி மூன்றாவது ஆண்டு தொடங்கவிருக்கிறது. ஆகவே இந்த சமயத்தில் நம்மை நாமே எடை போட்டு பார்க்க வேண்டியது நம்முடைய அவசியமாக இருக்கிறது. சையதுனா உமர் இப்னு கத்தாப் அவர்கள் சொன்னார்கள், ஹாசிபு கப்ல அன் துஹாசிபு. மறுமையில் அல்லாஹ் உங்களை எடை போட்டு பார்ப்பதற்கு முன்னர் இந்த உலகத்தில் நீங்களே உங்களை எடை போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே முஸ்லிம் சமுதாயம் இந்த சமயத்திலே சில விஷயங்களை எண்ணி பார்க்க வேண்டும். நாம் இப்போது எங்கே இருக்கிறோம், உலகம் எங்கே இருக்கிறது, நாம் செய்ய வேண்டியது என்ன, நாம் மாற வேண்டியது என்ன, நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்த்து முடிவுகளை எடுக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ் லா யுகையிரு மா பி கௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். ஒரு சமூகம் தனது நிலைகளை தானே மாற்றிக்கொள்ளாத வரையில் அந்த சமுதாயத்தை அல்லாஹ்வும் மாற்றுவதில்லை. உங்களது நிலைகளை நீங்களே மாற்றிக்கொள்ளாத வரையில் அல்லாஹ் ஏன் உங்களை மாற்ற வேண்டும்? ஆகவே இவற்றை பற்றி நாம் எடைபோட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போது சில செய்திகளை நாம் பார்ப்போம். முஸ்லிம் சமுதாயம் எங்கே இருக்கிறது? எண்ணிக்கையில் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. எண்ணிக்கையில் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவிலே Pew Foundation, P E W, Pew Forum என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அவர்கள் ஆண்டுதோறும் இந்த புள்ளி விவரங்களை அவர்கள் வெளியிடுகிறார்கள். இன்றைக்கு உலக முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி. உலக முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி. அதாவது உலக ஜனத்தொகையில் இருபத்தி மூணு சதவீதவர்கள் முஸ்லிம்கள். ஒரு காலத்தில் இருபது சதவீதம் என்று இருந்தது, இன்றைக்கு இருபத்தி மூணு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. வத்திக்கனிலே உள்ள கிறிஸ்தவ திருச்சபை ஆண்டுதோறும் புள்ளி விவரங்களை வெளியிடுகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்று முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பத்தொன்பது புள்ளி ரெண்டு சதவீதம். அவர்களுடைய கணக்கு பத்தொன்பது புள்ளி ரெண்டு சதவீதம். கத்தோலிக்கர்களுடைய எண்ணிக்கை பதினேழு புள்ளி ரெண்டு சதவீதம். ஆக கத்தோலிக்கர்களை விட முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகமாக ஆகிவிட்டது என்று அவர்கள் சொல்கிறார்கள். இதற்கான காரணங்கள் பலவாக இருக்கலாம். அதிகமாக குழந்தை பிறப்பு விகிதம் முஸ்லிம்கள் மத்தியில் அதிகம் என்பது முக்கியமான ஒரு காரணம். உலக மேற்கு நாடுகளிலே குழந்தை பிறப்பு விகிதம் ஒன்று புள்ளி ஒன்று என்று இருக்கிறது. முஸ்லிம்கள் மத்தியிலே மூணு புள்ளி நான்கு என்று இருக்கிறது. இந்த செய்தியை, முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை வேகமாக பரவுகிறது பெருகிறது என்ற செய்தியை ரெண்டு பேர் ரெண்டு கோணத்திலே அணுகுகிறார்கள்.
முஸ்லிம்களுடைய எதிரிகள் பார்த்தீர்களா பார்த்தீர்களா, இவருடைய எண்ணிக்கை வேகமாக பெருகிக் கொண்டே போகிறது, எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஒரு பயங்காட்டுவதுமாக இந்த செய்தியை அவர்கள் வெளியிடுகிறார்கள். முஸ்லிம்களிலே கூட சிலர் சொல்லுவார்கள், இந்த எண்ணிக்கையெல்லாம் கொஞ்சம் மிகப்படுத்தி காட்டுறாங்க, உலகத்தை பயமுறுத்துறதுக்காக கூட இப்படி சொல்லப்படுவது என்று சொல்லுகின்ற முஸ்லீம் எழுத்தாளர்களும் உண்டு. Islam is the fastest growing religion, இதை கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிறார்கள், அப்போதான் உலகத்தை எல்லாம் பயமுறுத்த முடியும் என்பதற்காக. அது எப்படி இருந்துவிட்டு போகட்டும். முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சி தான், நம்முடைய எண்ணிக்கை பெறுகிறது என்பதிலே அது எல்லோருக்கும் இயற்கையாக வருவதுதான், அதில் என்ன தவறு இருக்க முடியும்? எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய எண்ணிக்கை பெறுகிறது என்பது என்கிற போது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனால் இப்போது நாம் கேட்க வேண்டிய கேள்வி, தரமா எண்ணிக்கையா, குவாலிட்டியா குவான்டிட்டியா? இல்லையா? எண்ணிக்கையில மிக அதிகமாக இருந்து தரம் இல்லை என்று சொன்னால் அத்தகைய எண்ணிக்கையை வைத்து என்ன நன்மை என்பதை பற்றி யோசிக்க வேண்டும். எண்ணிக்கை பலம் மட்டுமே ஒரு பலமாகுமா? எண்ணிக்கை வேண்டும் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. பெருமானாரே சொல்கிறார்கள், மறுமையிலே என்னுடைய உம்மத்தை சார்ந்தோர் அதிகமாக இருப்பார் என்று நான் பெருமை பாராட்டுவேன். ஆக எண்ணிக்கை கூட வேண்டும் தான், ஆனால் ஒரு தரமற்ற எண்ணிக்கையினால் என்ன நன்மை என்பதை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். அதற்கு நாம் சில அளவுகோல்களை வைத்துக் கொண்டு பார்க்கலாம். முதலாவதாக எந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கும் அளவுகோல் கல்வி, அறிவு என்பது ஒரு அளவுகோல். அல்லாஹ்வே சொல்லுகிறான், குல்ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா? அல்லாஹ் சொல்றான், கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா? கல்லாதவர்கள் விலங்குகளுக்கு ஒப்பாவர். உலாய்க்க கல்லன்னாம் பல்ஹும் அலல்லு, அதைவிட இழிந்தவர்கள். ஆக அறிவுள்ள சமுதாயம் தான் உலகத்துல முன்னேறிய சமுதாயம். இந்த அறிவுத்துறையிலே முஸ்லீம்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை சற்று பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரை கிட்டத்தட்ட நூத்தி எட்டு ஆண்டுகளில் நோபல் பரிசு வாங்கிய விஞ்ஞானத்திற்காக நோபல் பரிசு வாங்கிய எண்ணிக்கை ஐநூறு பேர். அதிலே யூதர்களுடைய எண்ணிக்கை நூத்தி நாற்பது. ஆக அவருடைய சதவீதம் என்ன? புள்ளி ரெண்டு சதவீதம். உலகத்திலே புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்கக்கூடிய யூதர்கள் நூத்தி நாற்பது நோபல் பரிசுகளை வாங்கியிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் ஒருவர் கூட வாங்கவில்லை, ஒருவர் கூட வாங்கவில்லை விஞ்ஞானத்திற்காக. வேறு துறையில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. ஒருவர் வாங்கினார், அப்துல் சலாம், அவர் காதியானி. ஆகவே நாம் அவரை இஸ்லாமிய பட்டியலில் அவரை சேர்த்துக் கொள்வதில்லை. நூறு ஆண்டுகளில் ஒரு சமுதாயம் ஒரு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானியை கூட உற்பத்தி செய்யவில்லை என்று சொன்னால் அந்த சமுதாயம் எங்கே இருக்கிறது என்பதை பற்றி யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இன்னொரு புள்ளிவிவரம், மலேசியாவிலே உள்ள இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி அவர்களுடைய ஆய்வின்படி ஓஐசி நாடுகள், ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், ஒரு ஐம்பத்தி ஏழு நாடு இருக்கு முஸ்லிம்களுடைய நாடுகள், முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற நாடுகளை இணைத்திருக்கிற ஒரு அமைப்பு O I C, organisation of Islamic conference. அந்த நாடுகளில் அங்கே உருவாகிற இன்ஜினியர்கள், விஞ்ஞானிகள், டெக்னோகிராட்ஸ், தொழில்நுட்ப வல்லுநர்கள் எத்தனை பேர் என்று சொல்லுகிற போது அங்கே ஆயிரம் மக்களுக்கு எட்டு புள்ளி ஐந்து விஞ்ஞானிகள் பொறியியல் வல்லுநர்கள் இருக்கிறார்கள். ஆயிரம் பேருக்கு எட்டு புள்ளி அஞ்சு. உலக சராசரி நாற்பது. உலக சராசரி ஆயிரத்துக்கு நாற்பது இருக்க வேண்டும். முஸ்லிம்கள் மத்தியிலே எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான் இருக்கிறது என்றால் நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை நீங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். கம்ப்யூட்டர் பயன்பாடு, அதை வைத்து ஒரு சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்தை அளந்து கொள்ளலாம். அரபு நாடுகளிலே ஆயிரம் பேருக்கு ஐம்பத்தி மூணு கம்ப்யூட்டர் ஐம்பத்தி மூணு பேர் கம்ப்யூட்டர்கள் இயங்குகின்றன. இதுவே உலக அரங்கில் ஆயிரம் பேருக்கு எழுபத்தி எட்டு கம்ப்யூட்டர்கள் இருக்கின்றன. ஆகவே அந்த பயன்பாட்டிலும் குறைவாகத்தான் இருக்கிறது. சங்காயிலே உள்ள, சீனாவில் உள்ள சங்காயிலே உள்ள ஜியான்டோவோ யூனிவர்சிட்டி ஒரு ஆய்வை எடுத்தது. உலகத்திலே உள்ள ஐநூறு முக்கியமான பல்கலைக்கழகங்கள், டாப் வேர்ல்டு யூனிவர்சிட்டிஸ், அதுல ஒரு முஸ்லீம் பல்கலைக்கழகம் கூட இல்லை. முஸ்லீம்கள் நடத்துகிற ஒரு பல்கலைக்கழகம் கூட அந்த ஐநூறு உள்ள பட்டியலிலே ஒருவர் கூட இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இன்னும் பல விவரங்கள் இருக்கு, புள்ளி விவரங்களா சொல்லிட்டு போனா நல்லா இருக்காது, இதுவே போதுமானது என்று நான் கருதுகின்றேன். ஆக எங்கே இருக்கிறோம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கல்வித்துறையிலே மிக மிக கீழான நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக இவ்வாறு கல்வியிலே பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் முன்னேற்றத்தின் பக்கமாக செல்ல முடியாது, முன்னேற்றத்தின் பக்கமாக செல்ல முடியாது. அந்த சமுதாயம் அடிமை சமுதாயமாகத்தான் இருக்கும். என்றைக்கு கல்வி இல்லையோ அந்த சமுதாயம் இன்னொருவரை சார்ந்துதான் வாழ வேண்டும். இன்னைக்கு உலகத்துல பாருங்க, முஸ்லிம் நாடுகள் பெரும்பாலான நாடுகள் அடிமை நாடுகள். சில நாடுகளை விட்டுவிட்டால், ஒரு துருக்கி, ஒரு ஈரான் போன்ற சில நாடுகளை கழித்து விட்டால் பெரும்பாலான முஸ்லிம் நாடுகள் வல்லரசுகளுடைய கைப்பாவைகள். அவர்கள் இட்ட கோட்டை, கிழித்த கோட்டை அவர்களால் தாண்ட முடியாது. ஏனென்றால் இவரிடத்திலே ஒன்றும் இல்லை, இராணுவ பலம் இல்லை, விஞ்ஞானம் இல்லை, அறிவு இல்லை, தொழில்நுட்பம் இல்லை. ஆகவே அந்த அந்த வல்லரசுகள் தான் இவர்களுக்கு அதை கொடுக்கின்றன. ஆகவே அவர்களுடைய அடிமைகளாகவும் கைப்பாவைகளாகவும் பப்பட் ரிஜிம்ஸாக அவர்கள் மாறிப்போய் நிலையை நாம் பார்க்கிறோம். ஆக ஒரு சமுதாயத்திற்கு அறிவு இல்லை என்று சொன்னால் அங்கே ரெஸ்பெக்ட் கிடையாது, மரியாதை கிடையாது. ஆக இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் மரியாதை இல்லாத சமுதாயமாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, சூரத்துல் அன்ஃபால்ல, அஇத்து லஹும் மஸ்ததாஅத்தும் மின் குவ்வா வ மின் ரிபாத்தில் ஹைலி துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹி வ அதுவக்கும். உங்களால் முடிந்த அளவு நீங்கள் பலத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். குவத், பலத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். போர் குதிரைகளை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் உங்களுடைய எதிரிகளையும் அல்லாஹ்வுடைய எதிரிகளையும் நீங்கள் திகிலடைய செய்யலாம். பலம் இருந்தா தானே பயப்படுவான். ரெண்டு சொல்றான், பலத்தை தயார் செய்து கொள்ளுங்கள், போர் குதிரைகள். அந்த காலத்துல போர் குதிரை, இப்ப குதிரையை வச்சு என்ன செய்ய, ஜட்கா வண்டி தான் ஓட்ட முடியும். ஆக இந்த காலத்தில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தான் அதற்கு அர்த்தம் இல்லையா? ஆக எந்த சமுதாயத்தில் பலம் இருக்கிறதோ அந்த சமுதாயம் அல்லாஹ்வுடைய எதிரியும் அல்லாஹ்வுடைய உங்களுடைய எதிரியும் திகிலடைய செய்யும். இன்னைக்கு இல்லை, அதெல்லாம் இல்லை. அதனால பயந்து போன சமுதாயமாக முஸ்லிம் சமுதாயம் ஒரு கோழை சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, பொருளாதாரத்துறையிலாவது முஸ்லிம்கள் முன்னேறி இருக்கிறார்களா என்று பார்த்தால் அதுவும் மிக பலவீனமாகத்தான் இருக்கிறது.
அரபு நாடுகள் உற்பத்தி செய்கிற அத்தனை உற்பத்தி பொருட்கள் கூட்டினாலும் ஒரு பிலிப்பைன்ஸ் நாடு தயார் செய்வதை விட குறைவாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அரபு நாட்டில் குண்டூசி தயாரிக்கிறாங்களா? குண்டூசி கூட கிடையாது. டிஷ்யூ பேப்பர் தயாரிக்கிறாங்களா? ஒன்றும் கிடையாது, அதுவும் கிடையாது. எல்லாமே இறக்குமதி தான் செய்ய வேண்டும். ஆகவே மொத்த அரபு நாட்டில் செய்கிற உற்பத்தி ஒரு பிலிப்பைன்ஸ் நாட்டில் உற்பத்தி செய்வதை விட மிக குறைவாக இருக்கிறது என்று ஒரு கணக்கு சொல்கிறது. அடுத்தது, ஒரு பொருளாதாரத்திற்கு இன்னொரு அளவுகோல், ஒரு நாட்டிலே உள்ள எத்தனை பொருட்கள் பேட்டன்சி, காப்புரிமை வாங்கிய பொருட்கள் எத்தனை, அவர்களே தயாரித்து காப்புரிமை வாங்குவார்கள். இதை வேற யாரும் காப்பி அடிக்கக்கூடாது என்று செய்வதற்கு பேர் தான் பேட்டன்சி என்று சொல்வது. Egypt, Saudi Arabia, Jordan, Kuwait, U A E, Syria இந்த நாடுகளில் காப்புரிமை பெற்ற பொருட்கள் வெறும் முன்னூத்தி அறுபத்தி ஏழு முன்னூத்தி அறுபத்தி ஏழு. இஸ்ராயேல் எழுநூத்தி அறுபத்தஞ்சு பொருட்களுக்கு காப்புரிமை பெற்றிருக்கிறது. இஸ்ராயல் ஒரு நாடு எழுநூத்தி அறுபத்தஞ்சு பொருட்கள். சவுத் கொரியா பதினாறாயிரம் பொருட்களுக்கு காப்புரிமை பெற்றிருக்கிறது. பதினாறாயிரம் பொருட்களுக்கு சவுத் கொரியா, தென் கொரியா பேட்டன்சி வாங்கியிருக்கிறது சொன்னால் எத்தனை பொருட்களை அவர்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள், நாம் தயார் செய்கிற பொருட்கள் என்ன என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக ஜிடிபி என்று சொல்வார்கள், உற்பத்தி, ஒரு நாட்டிலே உற்பத்தி ஆகிற பொருட்கள். உலகத்திலே அறுபது ட்ரில்லியன் ட்ரில்லியன் டாலர்கள் ஒரு நாட்டிலே உலகம் பூராவும் பொருட்கள் உற்பத்தி ஆகிறது. இதிலே முஸ்லிம்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவென்று சொன்னால் வெறும் மூணு ட்ரில்லியன் தான், மூணு ட்ரில்லியன். ஆக இருபத்தஞ்சு சதவீதம் இருக்காங்க. இருபத்தஞ்சு சதவீதம் எவ்வளவு இருக்கணும்? பதினஞ்சு ட்ரில்லியன் இருக்கணும். அறுபதுல இருபத்தி மூணு பதினஞ்சு இருக்கணும். ஆனால் வெறும் மூன்று ட்ரில்லியன் பொருட்களைத்தான் இவர்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் உலக வளத்திலே, உலக செல்வத்திலே எழுபத்தஞ்சு எழுபது சதவீத செல்வத்தை அவர்கள் கையில் இருக்கிறது. முப்பத்தஞ்சு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மத்தியிலே எழுபத்தஞ்சு சதவீதம் செல்வம் இருக்கிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே வெறும் ஐந்து சதவீத செல்வம் தான் உலகத்திலே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு தகவல் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நாம் அரபு நாடுகள் எல்லாம் மிகப்பெரிய பணக்கார நாடுகள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். பனிரெண்டு எண்ணெய் வள நாடுகள், பனிரெண்டு எண்ணெய் வள நாடுகளில் கிடைக்கிற செல்வம் ஸ்பெயின் நாட்டில் இருக்கின்ற செல்வத்தை விட குறைவு. ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற செல்வத்தை விட குறைவு, அங்கே இருக்கிற செல்வத்தை விட குறைவு. இதுதான் உண்மை. ஸ்பெயின் நாடு ஐரோப்பிய நாடுகளிலே மிக ஏழை நாடுகளிலே ஒரு நாடு ஸ்பெயின் நாடு. ஏனென்றால் அவர்கள் பொருட்களை உற்பத்தி செய்கிறார்கள், வேகமாக விற்று விடுகிறார்கள். இந்த எண்ணெய் வளத்தை விட அது எங்கேயோ போய்விடுகிறது இல்லையா? ஒரு ஆயுதத்தை தயார் செய்தால் நூறு மடங்கு லாபம் வைப்பார்கள். ஒரு ஆயுதத்தில், ஒரு காரிலே பல மடங்கு லாபம் வைப்பார்கள். ஆகவே நாம் எண்ணிக்கொள்கிற மாதிரி மிக பொருளாதாரத்திலும் மிக உயர்ந்த நிலையிலே அவர்கள் இல்லை.
ஆனால் ஊதாரித்தனங்களுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. முஸ்லிம் நாடுகளிலே ஊதாரித்தனங்களுக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய கிளாக் எங்க இருக்கிறது? சவுதி அரேபியாவில் அறுநூறு அடியில் மக்காவுக்கு எதிராக இல்லையா? லார்ஜஸ்ட் கிளாக் அங்கதான் இருக்கு. உலகத்திலேயே உயரமான கட்டிடம் எது? துபாயிலே இருக்கக்கூடிய புர்ஜ் கலிஃபா, அவர்தான் நூத்தி அறுபது மாடி. நோன்பு நேரத்தில் ஒரு மாடிக்கு இன்னொரு அடி டைம் வித்தியாசப்படுகிறது, ரெண்டு நிமிஷம் வித்தியாசப்படுகிறது. கீழ் மாடியிலே உள்ள நோன்பு திறப்பு நேரத்திற்கும் மேல் மாடியிலே உள்ள நோன்பு திறப்பு நேரத்துக்கும் ரெண்டு நிமிஷம் வித்தியாசப்படுகிறது. அவ்வளவு உயரமான கட்டிடத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். உலகத்திலே அதிகமாக சாய்கிற கோபுரம், சாயும் கோபுரம், பைசா கோபுரத்தை சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இப்போது அபுதாபியிலே கட்டியிருக்கக்கூடிய கேபிட்டல் கேட் என்ற கோபுரம் தான் உலகத்தில் அதிகமாக சாய்கிற கோபுரம். இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. கடலை அழித்து அங்க கட்டடம் கட்டுவது, ஹோட்டல் கட்டுவது, என்னைய பாலைவனத்தில் யாராவது கடல் மேல போய் மண்ணை கொட்டி ஹோட்டல் கட்டுவானா உலகத்தில்? ஆக இது போன்ற ஊதாரித்தனங்கள், மன்னர்களுடைய சுகபோகம். ஒரு அரபு நாட்டிலே எட்டாயிரம் இளவரசர்கள் இருக்கிறார்கள். எட்டாயிரம், எயிட் தௌசண்ட் பிரின்சஸ். அவ அவனுக்கு சொந்தமா எல்லாம் காரு, விமானம் எல்லாம் உண்டு. ஆக எண்ணெய் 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 வளம் என்பது மக்களுடைய சொத்து, மக்கள் அரசாங்க பணம். அரசாங்க பணத்தை தனி மனிதர்கள் எப்படி அனுபவிக்க முடியும்? அது பைத்துல் மாலில் சேர வேண்டும். இவர்கள் லாபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏழை நாடுகளுக்கு கொடுப்பதும் இல்லை. சோமாலியாவிலும் மற்ற நாடுகளிலும் அங்கே பஞ்சத்திலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களோ விமானங்களிலே இவர்கள் பறந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு வல்லரசுகள் வேற இவர்களை மிரட்டி இதை வாங்கி அதை வாங்கி என்று சொல்கிறார். சென்ற ஆண்டிலே அறுநூறு பில்லியன் டாலர்களுக்கு ஆயுதங்களை வாங்கும்படியாக சவுதி அரேபியாவை அமெரிக்கா வற்புறுத்தியது, வாங்க வச்சாங்க. சவுதி அரேபியாவுக்கு என்ன பிரச்சனை? எதிரி நாடு என்று ஒன்றும் சுற்றி ஒன்றும் கிடையாது இல்லையா? ஏன் வாங்க வேண்டும்? ஆக இவன் தலைவர் கட்டுறது. ஆக இப்படியெல்லாம் நிலைமைகள் மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக முஸ்லிம் நாடுகள் பொருளாதாரத்திலும் மிகவும் மேம்பட்ட நிலையில் இல்லை. அரசியலை எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்களுடைய வா கருத்துக்கு மதிப்பே கிடையாது. செக்யூரிட்டி கவுன்சிலே ஒரு முஸ்லிம் நாடாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபையிலே ஒரு முஸ்லிம் நாடு உண்டா? கிடையாது. முஸ்லிம் நாடுகளுடைய கருத்தை உலகத்தில் யாருமே மதிப்பதில்லை. அதை ஒரு பொருட்டாகவே யாரும் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் இவர்கள் வல்லரசுகளுடைய கைப்பாவைகள், அவர்கள் சொல்லுகின்றபடி ஆடுகின்றவர்கள். முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒரே ஆளை ஆண்டுகிட்டு இருக்கான், விடமாற்றான் ஆட்சியை. வெளியிலிருந்து வந்து குண்டு போட்டு அவனை ஒழிக்கிற வரை இவன் ஆட்சியை விடுவதில்லை. பாருங்க, சிரியாவில் இது வரைக்கும் நாலாயிரம் பேர் செத்திருக்கிறார்கள். நாலாயிரம் பேர் செத்திருக்காங்க. விடமாற்றான் ஆட்சி. நாற்பது வருஷமா அதே ஆள் தான் உட்கார்ந்து, அதே குடும்பம். ஆக அறிவுத்துறையில், பொருளாதாரத்துறையில், அரசியல் துறையில், எல்லா துறைகளிலுமே முஸ்லிம்கள் பின்தங்கி இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது நம்முடைய வரலாற்றிலே நடந்த நிகழ்வுகளுக்கு நேர் மாற்றமானது. இஸ்லாம் வந்த பிறகு அறிவுத்துறையிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டு காலம் முஸ்லிம்கள் தான் விஞ்ஞானத்திலே கோலோச்சினார்கள் என்பது நாம் பெருமைக்காக, பழம்பெருமை பேசுவதற்காக சொல்லவில்லை. இது வரலாற்று உண்மை. அப்படிப்பட்ட ஒரு நிலை மாறி இன்றைக்கு முஸ்லிம்கள் பின்தங்கி இருக்கிறது படிக்கிற போது மிகவும் வேகம் வேதனையாக இருக்குது என்பதை நாம் சொல்லாமல் இருக்க முடியாது. சரி, அடுத்தபடியாக இறைவன் ஒரு அளவுகோலை வைக்கிறான் ஒரு சமுதாய முன்னேற்றத்திற்கு. உலக சமுதாயத்திற்கு யார் வழிகாட்டுகிறார்களோ அவர்கள் சிறந்த சமுதாயம். நன்மையை ஏவி தீமையை விலக்குகிற சமுதாயம் உலகத்திலே சிறந்த சமுதாயம். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தாமுரூன பில் மாரூஃப் வ தன்ஹானு அனில் முன்கர். நன்மையை ஏவி தீமையை விலக்கி அல்லாஹ்வின் மீது விசுவாசம் கொண்டிருக்கிற சமுதாயம் உலகத்திலேயே சிறந்த சமுதாயம். நாம் முஸ்லிம்கள் அப்படி இருந்தால் ஒரு காலம் இருந்தது, இந்த உலகத்தில் இருந்த எல்லா அநீதிகளுக்கும் எதிராக முஸ்லிம்கள் குரல் கொடுத்தார்கள். இணை வைப்பு கொள்கையை மாற்றினார்கள், ஜாதி கொடுமையை அகற்றினார்கள், பெண்களுக்கு உரிமைகளை வழங்குகின்ற சமுதாயமாக இந்த உலகத்தை மாற்றினார்கள். மதுவை ஒழித்தார்கள், சூதை ஒழித்தார்கள், வட்டியை ஒழித்தார்கள், அடிமைத்தனத்தை ஒழித்தார்கள். எல்லாம் செஞ்சதா இல்லையா? இஸ்லாம் இஸ்லாம் எங்கெல்லாம் பரவியதோ அதெல்லாம் அந்த பூமியிலெல்லாம் இந்த காரியத்தை செய்தது. இன்றைக்கு முஸ்லிம்கள் அப்படி இருக்கிறோமா? உலகத்திற்கு தலைமை தாங்குகிற சமுதாயமாக இருக்கிறோமா? இந்த பிரச்சனை குறித்து முஸ்லிம்கள் என்ன சொல்லுகிறார்கள், முஸ்லிம் சமுதாயம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கிற ஒரு சமுதாயமாக நாம் இருக்கிறோமா? இல்லையே. அப்படி ஒரு சமுதாயமாக முஸ்லிம்கள் இல்லையே. முஸ்லிம் சமுதாயம் தனது நிலைகளை வணக்க வழிபாட்டுக்குள் சுருக்கி கொண்டது. வணக்கங்களை தாண்டி எதுவுமே பேசுவதில்லை. இஸ்லாம் என்றால் வணக்கங்களுடைய தொகுப்பு. இஸ்லாம் என்றால் நோன்பு, தொழுகை, ஜக்காத், ஹஜ் இவற்றை தாண்டி எதுவுமே இல்லை. மார்க்க அறிவென்றால் இவை பற்றிய அறிவுதான். மார்க்க விவாதங்கள் என்றால் இவை பற்றிய விவாதங்கள் தான். மார்க்க கேள்வி பதில் என்றால் இவை பற்றிய கேள்வி பதில் தான். இதை தாண்டி எதையும் சிந்திப்பதில்லை. இஸ்லாத்தை தீன் என்று சொல்லுகிறோம். தீன் என்றால் வாழ்க்கை முறை, வழிகாட்டுகிற முறை. அந்த கண்ணோட்டத்திலே இஸ்லாத்தை அணுகாமல் இஸ்லாத்தினுடைய எல்லைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி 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 கடைசியாக இந்த வணக்கங்கள் தான் இஸ்லாம் என்று முடித்து விட்டோம். அதனுடைய விளைவு என்ன? முஸ்லிம்களுக்கு இந்த உலக சமுதாயத்தை பற்றி அக்கறை இல்லை. உலகத்தில் எவ்வளவு அக்கிரமங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஜாதி கொடுமை தலைவிரித்து ஆடுகிறது, பெண்களுக்கு எதிரான அநீதிகள் தலைவிரித்து ஆடுகிறது, வட்டி மக்களை கசக்கி பிழிந்து கொண்டிருக்கிறது. இதை பத்தி எல்லாம் முஸ்லிம்களுக்கு எந்த கவலையும் இல்லை. லஞ்சம் தாண்டவம் ஆடுகிறது. இது யாரோ பேசணும், நாங்கள் வெறும் கேட்பாளர்களாக நாங்கள் இருந்து கொண்டிருப்போம். இதுக்கெல்லாம் இஸ்லாத்துல ஒன்றும் தீர்வும் கிடையாது. இதை சொல்லும்படியாக இஸ்லாம் சொல்லவும் இல்லை. இப்ப யார் தான் சொல்றது இது? அப்ப முஸ்லீம் அல்லாதவர்கள் சொல்ல வேண்டும், அப்படியா? நமக்கு அதுல பங்கு கிடையாது. இந்த தீமைகள் நன்மையை ஏவி தீமையை ஒழிப்பது என்று சொன்னால் அதெல்லாம் இதுல அடங்காது, இந்த விஷயமெல்லாம் அதில் அடங்காது, அப்படியா? அப்படித்தானே இருக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக ஒரு சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு அளவுகோலாக வைத்துக் கொள்வது ஒற்றுமை இல்லையா? ஒற்றுமை ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு அளவுகோலாக இருக்க வேண்டும். ஒற்றுமை மிகுந்த சமுதாயங்கள் உலகத்திலே முன்னேறும். இன்றைக்கு ஐரோப்பியர்கள் ஐரோப்பிய யூனியன், யூரோப்பியன் யூனியன் வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் பேசுகிற மொழி வெவ்வேறு மொழிகள்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கரன்சி இருந்தது, எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரே யூனியன் என்று அவர் வைத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலையை முஸ்லீம் நாட்டில் கொண்டு வர முடிகிறதா? முடியலையே. முஸ்லீம்களே ஒருவருக்கு ஒருவர் மோதிக்கொண்டு சாவுகிறார்களே. ஈராக்கை அடிக்க வேண்டுமா? இன்னொரு முஸ்லீம் நாடு தளம் அமைத்து கொடுக்கிறது, நான் தருகிறேன், என் நாட்டிலிருந்து எண்ணெய் நிரப்பி கொண்டு போய் அந்த நாட்டை அழி என்று இன்னொரு நாடு சொல்கிறது. இப்போது ஈரானை அடிப்பதற்கு தயாராக காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு உதவி செய்வதற்கு முஸ்லீம்கள் தயாராக இருக்கிறார். ஆக உலக அரங்கிலும் இத்தகைய போக்கு. மற்றபடியாக நாடுகளுக்குள்ளும் ஊர்களுக்குள்ளும் சண்டைகள், மசாயில்கள், ஒரே சண்டை, எங்க பார்த்தாலும் சண்டை. பெருநாளே மூணாய் போச்சு இல்லையா? ஒரு வீட்டிலேயே மூணு பெருநாள் கொண்டாடுறாங்க. என்னையா இது அக்கிரமம் இது? பெருநாளை கூட ஒன்னா கொண்டாட முடியாத ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் மாறிவிட்டிருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அடித்துக் கொள்கிறார்கள். இவர் தொழுக வரக்கூடாது, அவர் தொழுக வரக்கூடாது, போர்டு. பள்ளியில் வாசலில் யாரையும் வரவிடாமல் தடுப்பதற்கு யாருக்கு உரிமை உண்டு? ஏதாவது கலாட்டா பண்ணான்னு வைங்க, தகராறு பண்ணா சொல்லலாம், நம்ம கொஞ்சம் தகராறு பண்ணாதே என்று சொல்லலாமே தவிர இவர் வரக்கூடாது அவர் வரக்கூடாது சொல்வதற்கு யாருக்கு உரிமை உண்டு? இதை பார்த்த ஒரு முஸ்லீம் அல்லாத பள்ளிவாசலுக்கு வந்தாருன்னு வச்சுக்கிடுங்க, இந்த போர்டை பார்த்தாருன்னு வச்சுக்கிடுங்க, என்னப்பா இது, உங்காலே உங்கால வரக்கூடாதுன்றாங்க, இது என்னப்பா இது? ஆக இவ்வாறு கருத்து வேறுபாடுகள் இருப்பது இயற்கை தாங்க, அதை தவிர்க்கவே முடியாது. கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவே முடியாது. சஹாபாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருந்தது, இமாம்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருந்தது, எல்லாரும் மத்தியிலும் கருத்து இருந்திருக்கு. கருத்து வேறுபாடுக்காக ஏன் மோதிக்கொள்ள வேண்டும்? அதான் நம்ம கேட்கின்ற கேள்வி. கருத்து வேறுபாடுக்காக ஏன் ஒருவரை ஒருவர் வெறுக்க வேண்டும் என்பதுதான் கேள்வி. கருத்து வேறுபாடு ஒருவரை ஒருவர் ஏன் அடிக்க வேண்டும் என்பதுதான் கேள்வி. அடிதடி வரைக்கும் போயிடுச்சு, கொலையே நடந்து போச்சு. கல்வித்துறையிலே வீழ்ச்சி, பொருளாதாரத்திலே வீழ்ச்சி, அரசியல் துறையிலே வீழ்ச்சி, மார்க்கத்துறையிலே வீழ்ச்சி, ஒற்றுமையிலே வீழ்ச்சி, எல்லாத்திலையும் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஆக இவற்றையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். முதலாவதாக நம்முடைய பின்னேற்றத்திற்கு வேறு யாரும் காரணம் அல்ல, நாம் தான் காரணம். இதை முதலாவது புரிஞ்சுக்கணும். நம்முடைய சமுதாயத்தில் ஒரு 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 வகையான கருத்து, அவர் காரணம், அந்த இயக்கம் காரணம், இந்த இயக்கம் காரணம், அந்த வகுப்புவாத இயக்கம் காரணம், ஒருத்தரும் காரணம் கிடையாது, நீ தான் காரணம், நீ தான் காரணம், வேற யாரும் கிடையாது. உன்னை யார் பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு பாஸ்போர்ட் எடுத்துட்டு அரபு நாட்டுக்கு உன்னை யார் போக சொன்னா? அறம் வகுப்புவாதியா உன்னை போக சொன்னா? அவனா போக சொன்னா? உன்னை உங்க ஊர்ல பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கூடாதுன்னு வகுப்புவாதியா சொன்னான் உன்னை உன்னை நீ ஆரம்பிக்கல. பழிய அடுத்தவன் மேல தூக்கி போட்டா வெற்றி பெறவே முடியாது. அது தனி மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு சமுதாயமாக இருந்தாலும் சரி. ஆக அறிவுத்துறையிலே முன்னேற வேண்டும், ஒழுக்கத்திலே முன்னேற வேண்டும். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அப்போது எதிரிகள் உங்கள் மீது பாய்வார்கள். எவ்வாறு பசித்தவர்கள் உணவு தட்டின் மீது பாய்வார்களோ அவ்வாறு பாய்வார்கள். இப்போ சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம், அந்த சமயத்திலே நாங்கள் எண்ணிக்கையில் குறைவானவர்களாக இருப்போமா என்று கேட்டார்கள். இல்லை இல்லை, நீங்கள் எண்ணிக்கையில் மிக அதிகமாக இருப்பீர்கள். ஆனால் அது எப்படி இருக்கும் தெரியுமா? வெள்ளத்தில் மிதந்து வருகிற நுரையைப் போலவும் கூளங்களைப் போலவும் இருக்கும். ஏன் இந்த நிலை ஏற்பட்டது?
என்று பெருமானிடத்திலே கேட்டபோது, நீங்கள் இந்த துனியாவை விரும்புவீர்கள், மரணத்தை வெறுப்பீர்கள். துனியாவை பற்றி வெறி கொண்டிருக்கிற ஒரு சமுதாயம் கோழை சமுதாயமாக மாறிவிடும். பணத்துக்காக எதை வேண்டுமானாலும் செய்யும், பணத்துக்காக ஹராமான காரியங்களை கூட செய்யும், பணத்துக்காக எதிரிகளோட கூட்டு வைத்துக் கொள்ளும், பணத்துக்காக வல்லரசுகளிடத்திலே அடிமையாக மாறிவிடும், எல்லாம் செய்யும். துனியாவின் மீது மோகம் கொண்ட தனக்கு பதவி வேண்டும், பணம் வேண்டும், புகழ் வேண்டும், இந்த மூணுக்காக எதையும் செய்கின்ற தயாரமாக இருக்கும். அதாவது சொன்னார்கள், அல்லாஹ் உங்கள் மீது வஹனை விதித்து விடுவான். வஹன் என்றால் என்ன என்று கேட்டபோதான் பெருமாள் சொன்னார்கள், நீங்கள் மரணத்தை வெறுப்பீர்கள், துனியாவை நேசிப்பீர்கள். ஆக துனியாவை நேசிக்கிற ஒரு சமுதாயம் ஒரு கோழை சமுதாயம். அது எண்ணிக்கையில எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அதனிடத்திலே வலு இருக்காது. ஆகவே அறிவு வேண்டும், ஒழுக்கம் வேண்டும், அத்தோடு ஒற்றுமை வேண்டும். ஒலா தனாசவு ஒ தஃப்ஷலு ஒ தத்ஹப ரீஹக்கும். நீங்கள் பிணங்கிக் கொள்ளாதீர்கள், நீங்கள் சண்டை போட்டுக் கொள்ளாதீர்கள். அவ்வாறு செய்தால் நீங்கள் பலம் இழந்து விடுவீர்கள், நீங்கள் தைரியம் இழந்து விடுவீர்கள், நீங்கள் ஊக்கம் இழந்து விடுவீர்கள். குர்ஆன் சொல்லி. ஆகவே சண்டை போட்டுக் கொள்கிற சமுதாயத்திடத்தில் தைரியம் இருக்காது, பலம் இருக்காது, ஊக்கம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஒற்றுமை சமுதாயம் தான் தைரியமான சமுதாயமாக இருக்க முடியும். அத்தோடு உழைப்பு அதிகமாக உழைப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். மார்க்கத்துக்காக நேரத்தை தருவதற்கும் தயாராக இல்லை, பணத்தை தருவதற்கு தயாராக இல்லை, உடல் உழைப்பை தருவதற்கும் தயாராக இல்லை. பள்ளிவாசலுக்கு வருவேன், வீட்டுக்கு போவேன், அவ்வளவுதான் மார்க்கத்துக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு, வேறு எதையும் செய்ய மாட்டேன். மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய மாட்டேன், மார்க்கத்துக்காக எதுவும் செய்ய மாட்டேன், பைத்துல் மால் ஈடுபட மாட்டேன், கல்விக்காக செய்ய மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். பள்ளிவாசலுக்கு போவேன், கடைக்கு போவேன், வீட்டுக்கு போவேன், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது. இந்த சமுதாயம் எப்படி முன்னேறும்? இந்த சமுதாயம் எப்படி முன்னேறும்? ஆக எண்ணிக்கை முக்கியமல்ல சகோதரர்களே, தரம் தான் முக்கியம். அல்லாஹ் சொல்றான், கம்மின் ஃபேத்தின் கலீலத்தின் கலபத்து ஃபேத்தன் கதீரத்தின் எதினில்லா. எத்தனையோ சின்னஞ்சிறிய கூட்டம் எத்தனையோ பெண்ணம்பெரிய படைகளை வெற்றி கொண்டிருக்கிறது என்று இறைவன் சொல்லுகிறான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், சூரத்துல் அன்ஃபாலிலே அறுபத்தி ஐந்தாவது வசனம், உங்களிலே உறுதியும் பொறுமையும் நிலைகுலையா தன்மையும் உடைய இருபது பேர் இருந்தால் அவர் இருநூறு பேரை வெற்றி கொள்வார். இருபது பேர் இருந்தால் அவர் இருநூறு பேரை வெற்றி கொள்வார். அவர் நூறு பேர் இருந்தால் ஆயிரம் பேரை வெற்றி கொள்வார். ஆக ஒன்னு is to ten, one is ஒரு ஆள் இருந்தா பத்து பேரை வெற்றி பெறுவார். அதே வசனம் சொல்லுகிறது, உங்களில் பலவீனம் இருக்கும் என்றால் நூறு பேர் இருநூறு பேரை வெற்றி பெறுவார். நூறு பேர் இருநூறு, ஒண்ணுக்கு ரெண்டு. பலம் அதிகமா இருந்தா ஒண்ணுக்கு பத்து, பலவீனமாக இருந்தால் ஒண்ணுக்கு ரெண்டு. இப்ப அதுவும் இல்லையே, ஒண்ணுக்கு ரெண்டு கூட இல்லை. இப்ப நாம இந்த உலகத்தில் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்குன்னா அந்த சக்தி நம்மிடத்திலே இல்லை. ஆக அதை விட கீழானவாக இருக்கிறோம் என்றுதான் அதற்கு நாம் பொருள் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த எண்ணிக்கை அதிகமாக இருந்து பூரிப்பு அடைந்து விடாதீர்கள். பெருமானார் பாருங்கள், மிகச்சிறிய கூட்டத்தை வைத்துக் கொண்டுதான் மிகப்பெரிய வெற்றி அடைந்தார்கள்.
சஹாபாக்கள் கொடுக்கப்பட்ட பயிற்சி அப்படி. ஒரு நூறு வருஷத்திற்குள் உலகத்தினுடைய மூன்றில் ஒரு பகுதியை முஸ்லிம்களால் வெற்றி கொள்ள முடிந்தது என்று சொன்னால் தரம், தரம் தான் காரணம். ஆக தரமிக்க மக்களை நாம் உருவாக்க வேண்டும். அறிவை பெருக்குங்கள், உழைப்பை தாருங்கள், ஒழுக்கத்தை பெருக்குங்கள், ஒற்றுமையை வளருங்கள். சமுதாயத்திலே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.